இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முத்து மீனா சாப்பாடு விஷயத்தில் இருவரும் சாப்பிடலை என அதற்கு பிறகு சமாதானமாகிறார்கள். இன்னொரு பக்கம் மனோஜ் ரோஹிணியை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்க அங்கு வந்த விஜயா ரோஹிணியை மறக்குமாறும் தான் வந்து உனக்கு ஒரு புது வாழ்க்கை அமைத்து தருவதாகவும் சமாதானம் கூறுகிறார். மேலும் பார்வதி வீட்டுக்கு சென்று இது எல்லாம் வந்து உன்னால தான் நடந்ததோ, நீ தான் ரோஹிணியை அறிமுகம் செய்து வச்சா என்று விஜயா வந்து பார்வதியை திட்டம், நான் உனக்கு அறிமுகம் செய்து தான் வச்சேன், ஆனால் உன்னுடைய பேராசை தான் இதற்கெல்லாம் காரணம் என்று பார்வதி பதிலடி கொடுக்கிறார். இதை தொடர்ந்து விஜயா வீட்டுக்கு வந்த ஸ்ருதியின் அம்மா விஷயத்தை அறிந்து அவர்களை அசிங்கப்படுத்துகிறார். மேலும் ஸ்ருதி இந்த வீட்டில் இருப்பது எனக்கு பிடிக்கல, என்னுடைய சொந்தக்காரர்கள் என்ன கேலி செய்கிறார்கள் என்று அண்ணாமலையையும் விஜயாவையும் லெப்ட் அண்ட் ரைட் வாங்குகிறார். அதனால் அண்ணாமலை, இது எங்களுடைய பிரச்சனை, உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய மகளுடன் பேசி தீர்த்து கொள்ளுங்கள், இப்போது கிளம்புங்கள் என்று கூறுகிறார். இறுதியில மீனாவின் அம்மா வீட்டிற்கு வித்யாவும் அவருடைய கணவரும் வாரார்கள். இதன் போது முத்து வித்யாவும் மீனாவும் கூட்டுக்களவாணிகள் என முருகனிடம் வந்து பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.